தீர்த்த கட்டங்களில் புஷ்கரம் நடத்துவதால் நாட்டின் வளர்ச்சி செழிப்பு அதிகரிக்கும். தீர்த்த கட்டங்களில் புஷ்கரம் நடத்துவதால் நாட்டின் வளர்ச்சி மற்றும் செழிப்பு அதிகரிக்கும் என நெல்லையில் நடைபெற்ற அந்திய புஷ்கர நிறைவு விழாவில் காஞ்சி பீடாதிபதி சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தெரிவித்தார். நெல்லை ஜங்ஷன் கைலாசபுரம் தைப்பூச படித்துறையில் தாமிரபரணி அந்திய புஷ்கர நிறைவு விழா நடைபெற்றது. விழாவிற்கு காஞ்சி பீடாதிபதி சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தலைமை வகித்து பேசியதாவது: புகழ்பெற்ற நதி தாமிரபரணியாகும். தாமிரபரணி தேவி அனைவருக்கும் நல்லது அருள்வார். நதி நம்மை சுத்தப்படுத்துகிறது. நதிக்கு பூஜைகள் ஆரத்தி செய்து தெய்வமாக வழிபடுகின்றனர். தென்னாட்டில் பாராயணம், ஹோமம், சிறப்பு பூஜை நடக்கிறது. நல்ல பழக்க வழக்கங்களை நாம் ஏற்க வேண்டும். தாமிரபரணியில் நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு புஷ்கரம் சிறப்பாக நடைபெற்றது. தீர்த்த கட்டங்களில் புஷ்கரம் நடத்துவதால் நாட்டின் வளர்ச்சி மற்றும் செழிப்பு அதிகரிக்கும். இளைஞர்களிடையே ஆன்மீக சிந்தனையை அதிகரிக்கும் வகையில் விளக்கு பூஜை, சிறப்பு வழிபாடுகள் மற்றும் ஆன்மீக கண்காட்சி நடத்த வேண்டும். காவிரி தாமிரபரணி புஷ்கரத்திற்கு பிறகு வறட்சி நீங்கி மக்களின் மனநிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதோடு சமுதாய நல்லிணக்கம் ஏற்பட்டுள்ளது. நெல்லையப்பர் நெல்லை காத்தது போல் இங்குள்ள மக்கள் தர்மத்தை காப்பாற்றுவதோடு தாமிரபரணியையும் பாதுகாக்க வேண்டும். இவ்வாறு சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பேசினார். விழாவில் மைத்ரி பஜத அகில கிருத் பள்ளி மாணவிகள் இறைவணக்கம் பாடினர். நெல்லை மதிதா இந்து கல்லூரி செயலாளர் செல்லையா வரவேற்றார். சங்கர் நகர் ஜெயேந்திரா பள்ளி முதல்வர் உஷாராமன் வாழ்த்து பாடல் பாடினார். நிகழ்ச்சியில் அமைச்சர் கடம்பூர் ராஜு, வேளாக்குறிச்சி ஆதீனம், செங்கோல் ஆதீனம், திருப்பனந்தாள் காசிமடம் இளவரசு, துழாவூர் ஆதீனம், கோளரிநாத ஆதீனம், வடக்கு மடம் சிவாச்சாரியார் உட்பட பலர் சிறப்புரையாற்றினர். விழாவில் சென்னை புலவர் மகாதேவன் எழுதிய தித்திக்கும் திருப்புடை மருதூர், தண்பொருநை மகாத்மியம் ஆகிய நூல்களையும் புஷ்கர விழா மலரையும் காஞ்சி பீடாதிபதி சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வெளியிட அமைச்சர் கடம்பூர் ராஜு மற்றும் ஆதீனங்கள் பெற்றுக்கொண்டனர். விழாவில் தாமிரபரணி சிறப்புகளை புத்தகங்களாக எழுதிய புலவர் மகாதேவன், தினமலர் நிருபர்கள் வெங்கட சுப்பிரமணியன், சங்கர் ராமன் என்ற ஸ்ரீவில்லிபுத்துராமன், முத்தாலங்குறிச்சி காமராஜ், சென்னை சாய்குமார், ஆசிரியர் கணபதி சுப்பிரமணியன் ஆகியோருக்கு சிறந்த எழுத்தாளர்களுக்கான விருதுகளை காஞ்சி பீடாதிபதி வழங்கினார். விழாவில் காஞ்சி மடத்தின் மேலாளர் நாராயணன், வக்கீல் வைத்தியநாதன், எம் எல் ஏ செல்வ மோகன்தாஸ் பாண்டியன், அதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜா, முன்னாள் எம்பி சவுந்தரராஜன், புஷ்கர கமிட்டி உறுப்பினர் ஓய்வு பெற்ற ஐஜி மாசானமுத்து, இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் பரஞ்சோதி, சங்கர் நகர் ஜெயேந்திரா பள்ளி தாளாளர் நிர்மல் ராமரத்தினம், மகாராஜ நகர் ஜெயேந்திரா பள்ளி தாளாளர் ஜெயேந்திரன் மணி, கோவில்பட்டி திருப்பதி ராஜா மற்றும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர்.
நாடு அத்தனை பேருக்கும் அனந்த் கோடி நமஸ்காரங்கள். திருவருளும் குருவருளும் இணைந்த ஈடு இணையற்ற திருநாள் என்று தாமிரபரணிய அந்திய புஷ்கர விழா நிகழும் திருநெல்வேலி கைலாசபுரம் தைப்பூச படித்துறை முழுவதுமாக ஆன்மீக என்று அந்த பேரொழியில் ஆன்மீக அன்பர்கள் சங்கமிக்கும் ஆனந்த விழா என்று இறை வேண்டுதலுடன் துவங்குவது மிக நன்று. இறைவேண்டல் சங்கர் நகர் ஜெயேந்திர சுவாமிகள் பொன்விழா பள்ளி பள்ளியின் மாணவிகள்.
मैत्रीं भजत अखिलजेत्री मैत्रीं भजत अखिलजेत्री आत्मदेव पराणभि आणभि पश्यत युद्धं त्यजत स्पर्धां त्यजत युद्धं त्यजत त्यजत परेश्वरक्रममाक्रमणं त्यजत परेश्वरक्रममाक्रमणं मैत्रीं भजत अखिलहृजेत्री मैत्री कामदुःखास्ते पृथिवी कामदुःखास्ते जनको देवक सकलदयाळु जनको देवक सकलदयाळु।
ஆயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஐக்கிய நாடு சபைகளிலே ஒரு பெரிய விழா நடந்தது, அகில உலக மாநாடு. அந்த மாநாட்டில் பாரத ரத்னாவாக தொடங்கிய இசைவாணி எம் எஸ் சுப்புலட்சுமி நம்முடைய மகாமடத்தினுடைய உயிர் மூச்சு, என் பள்ளி வேத பாடசாலை வேத வித்துக்கள் மிக அற்புதமாக ஸ்வஸ்தி தொட்டு பார்க்க வருகிறார் திருமிகு செல்லையா, மதி செயலர், மதிதா இந்து கல்லூரி அறக்கட்டளை சார்ந்த அன்பர்.
அதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களின் மலர்பாதங்களை வணங்கி நம் அறுவரி அனைவரின் சார்பில் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இவ்விழாவிற்கு தேவ தேசிக பரமாச்சாரிய சுவாமி அவர்களையும் கமிட்டியின் சார்பாக வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போல திருக்கைலாய பரம்பரை துலாவூர் ஆதீனம் குருமகா சன்னிதானம் ஸ்ரீலா ஸ்ரீ நிரம்பழகிய ஞானப்பிரகாச தேசிக சுவாமிகள், திருப்பனந்தாள் ஸ்ரீ காசிமடம் இளவரசு திரு ஞானசம்பந்த சுவாமிகள், ஸ்ரீல ஸ்ரீ ஏ வைரசுந்தரம் சிவாச்சாரிய சுவாமிகள் உமையொருபாக மடம், பரமசமய கோளரி ஆதினகர்த்தர் என வருகை புரிந்திருக்கும் ஆதீனகர்த்தாக்கள் அனைவரையும் அவர்களுடைய மலர்பாதங்களை தொட்டு வணங்கி வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். நமக்கெல்லாம் மேலாக ஒரு ஆசி வழங்குவதற்கு வந்திருக்கும் வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். வருகை புரிந்திருக்கும் ஊடக நண்பர்கள், செய்தியாளர்கள் மற்றும் பக்த பெருங்கோடிகள் அனைவரையும் உங்கள் எங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்று வரவேற்பை இனிதே முடிகிறேன். நன்றி. எங்கள் கமிட்டியின் சார்பாக உள்ளவங்க தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐ ரிட்டையர்டு ஐஜி திரு மாசானமூர்த்தி அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்.
ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி சங்கராச்சாரிய சுவாமிகள் அவர்கள் மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிறருளிய போது வாசித்து அளித்த வரவேற்பு இதழ் ஸ்வாகத பத்திரம். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. ஆஸ்திக மகாஜனங்களுக்கு கிடைத்தற்கரிய சந்தர்ப்பமான தாமிரபரணி புஷ்கர விழா நிறைவு நன்னாளில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட்டாதிபதிகள் ஸ்ரீ சங்கரேஷ் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி அத்வைத தத்துவத்தின் அருள் உருவாக வலம் வந்து நடமாடும் தெய்வமான ஏற்றம் பெற வேண்டும். தூய்மையும் வாய்மையும் நன்னெறியும் எங்கும் வியாபித்திருக்க வேண்டும். எல்லோரும் நலம் பெற வேண்டும். அதற்கு நம் முன்னோர் வகுத்த தர்மத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பது எங்களுக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள நதிநீர் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வ ஆர்வலர்கள் அனைவருக்கும் உவப்பினை விளைவிக்கக்கூடிய உயரிய நிகழ்வாகும். அறத்தின் நெறி நின்று வழிகாட்டும் குருவின் பாதங்களை சரணடைந்து எங்களுக்கு எப்பொழுதும் வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டி குருவின் பாதார விந்தங்களில் ஆஸ்திக மகாஜனங்களாகிய நாங்கள் அனந்த கோடி நமஸ்காரங்களை சமர்ப்பித்து தைப்பூச படித்துறையில் நிகழும் தாமிரபரணி புஷ்கர நிறைவு விழாவிற்கு வருக வருக என மனம்.
அந்திய புஷ்கர விழாவின்
பாடி ஹீட் பாடிண்ணா.
குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சிவபிரகாச தேசிக சத்தியஞான பரமாச்சாரியா சுவாமிகளுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தேசிக சுவாமிகளுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
ம். இப்போ தான் ஆரம்பிக்குது.
அடுத்து ஸ்ரீலஸ்ரீ ஏ வைரசுந்தரம் சிவாச்சாரிய சுவாமிகள் மட்டாதிபதி திருநெல்வேலி வடக்கு மடம் சுவாமிகளுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து திருப்பனந்தாள் ஸ்ரீ காசி பரசமய கோளரிநாத பீட்டாதிபதி ஸ்ரீலஸ்ரீ புத்தாத்மனானந்தா சரஸ்வதி சுவாமிகள் சிறப்பு செய்யப்படுகிறார்கள்.
சாமி சாமி கொஞ்சம் இருங்களேன்.
செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் திரு மிகு கடம்பூர் ராஜு அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார்கள்.
அண்ணா அண்ணா இப்போ தான் நாங்கள் ஏசி வாங்கி நிற்க, கொஞ்சம் பின்னால் வாங்க.
தென்காசி ஸ்ரீ ஆதீனம் அவர்கள் சிறப்புரை ஆற்றுமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
ரீசெட்டில் போட்டுற வேண்டியதான், வேறு வழி இல்லை.
அண்ணா உள்ள வந்து அண்ணா சாமி அண்ணா இங்க இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆ சாமி கையிலேருந்து வாங்குற மாதிரி. அண்ணா இங்க பாரு, இங்க பாரு அண்ணா, இங்க பாரு. ஏ சுப்பியா அண்ணா, கொஞ்சம் அண்ணா ராஜா உள்ள உள்ள வந்து தாம்பளம் வாங்கிருங்க. தாம்பளம் கையில் வாங்கி தாம்பளம் சிப்பி அண்ணா அமைச்சர் பூஜா வாங்க. அண்ணா இங்க பாரு அண்ணா. ஆ சரி சரி. தலை தட்டிட்டாங்க. அவர் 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 அந்த சாமி இந்த சாமி இந்த சாமி அவர் வேற இல்லை, அவர் போட்டல ப்ரெஸ்லாம் போய் விழுங்க இருக்குண்ணே. இதுக்கு மேலே கேமரா சூம் ஆகாது. அந்த சாமி யாரும் மைக்க வைக்கிறாங்க
சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும்
இல்லை, எல்லாத்தையும் வாங்கி சொல்லுமா? ஆ கொஞ்சம் சத்தமாக வச்சு
சுவாமி
இல்லை சாமி, எல்லாரும் கொஞ்சம்
எல்லாரும் ஒரு புக்கு கையில வச்சு
சாமி உங்களையும் சேர்த்தா அவரே அவரே.
அடுத்ததாக
உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. இந்த சைடு வாங்க. அப்படி வாங்க, அப்படி வந்துடுங்க. இங்க பாருங்க சார். சார்
புனித நீராடி அந்த அம்பாளுடைய அனுக்கிரகத்தை பெற்றிருப்பதாக அரசனுடைய ஒரு புள்ளிவிவர குறிப்பு தெரிவிக்கிறது என்றால், இந்த தாமிரபரணி மகா புஷ்கரமானது இங்கே திருநெல்வேலியிலே நடைபெற வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காவிரி புஷ்கரத்தின் அந்த தினத்தன்று நம்முடைய ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகள் அவர்கள் நம்முடைய வேளாக்குறிச்சி ஆதீனத்தையும் நம்மையும் அழைத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற இருக்க இருக்கக்கூடிய அந்த நீங்கள் எல்லோரும் எடுத்து மிகச் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று ஒரு கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் புனித நீராடி இருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணமாக இருந்த பத்திரிகை துறையை சார்ந்த அன்பர்களையும் தொலைக்காட்சி துறையை சார்ந்த அன்பர்களையும் சக்தி வாய்ந்த தீர்த்தம். தீர்த்தம் என்றால் கங்கை. அப்படிப்பட்ட அது ஒரு உதாரணத்திற்கு எடுத்துக்கொண்டால் அது கெட்டு போய்விடும். ஆனால் கங்கையிலிருந்து எடுத்து வரப்படக்கூடிய அந்த தீர்த்தமானது
தினமலர் ஸ்ரீ அஞ்சேல் பெருமாள் தசாவதார சன்னதி கோயில்களை ஆற்றங்கரையில் இருந்து நாற்பது அடி தூரம் அகற்றி புதிதாக தினமலர் வெளியிட்ட எழுபது பக்க புத்தகத்தை முழுமையாக தொகுத்து எழுதிய ஒரு சாதனையாளர் திரு வெங்கட சுப்பிரமணியன் அவர்கள். அடுத்து இன்றைய நூல் வெளியீட்டினுடைய நாள் தாமிரபரணி மகாத்மியத்தை விளக்குகின்ற நலமெல்லாம் நல்கும் தாமிரபரணி என்ற அற்புதமான நூலை தந்த ஒரு நாயகராக திகழ்கின்றார் திரு மகாதேவன் அவர்கள். இதுவரை பதிப்பிக்கப்படாத தாமிரபரணி மகத்துவ அடுத்து
அடுத்து வாசிங்க, வாசிங்க.
கவிதை செல்வர் பட்டத்திற்கு சிறப்பிடம் பெற்ற கவிஞர்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.